mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
தேவராஜ் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரையும் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஐயா அவர்கள் வந்து பிரசன்னத்தில் ரொம்ப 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 ஸ்பெஷலாக நிறைய நுணுக்கத்தை அற்புதமாக எடுப்பார். நம்முடைய தங்கபாண்டியன் ஐயாவுடைய சிஷியர், அதுவும் ஒரு ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஐயா அவர்களை எப்பயுமே எந்த நாளில் மறக்கிறனோ இல்லையோ, ஆனால் ஐயாவுடைய பிறந்த நாள் அந்த கூட்டத்தில் வந்து ஐயா வந்துடுவார். கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் வந்து இது மூணாவது வருஷம் ஐயா அவர்கள் வர்றது. மூன்று வருடங்களாக இங்கே பிறந்தநாள் விழா இந்த ஆவணி மாசத்துல கூட்டத்தில் ஐயா அவர்கள் தான் தலைமை தாங்கி மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனுடைய மானசீகமான ஒரு சிறப்பான முறையில் ஜோதிடத்து மேலே ஒரு ஆர்வம் எண்ணங்கள் கொண்டு ஒவ்வொரு செயலுமே சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேவராஜ் ஐயா அவர்களை உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட பேச வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சிறப்பு வாய்ந்த எழுபத்தி ஐந்தாவது மாதாந்திர கருத்தங்கத்துக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த திரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களை முதல் என் முதற்கண் நன்றியை வளர்த்தி வழங்கிக் கொள்கிறேன். இந்த மேடை பல ஜோதிடர்கள் உருவாக்கியது. எதிரில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தோட கருத்துக்களெல்லாம் உள்வாங்கி, பேசுகிறவங்களோட கருத்து உள்வாங்கி நீங்கள்லாம் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஜோதிடராக இருக்கணும்னு சொல்லி நானும் இந்த நேரத்தில் வாழ்த்திக்கிறேன். முதல்ல என் தாய் தந்தையும் குருமார்களையும் வளைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை தேடி தந்த ஜோதிடத்தை பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவரே தங்கவாணி ஐயா தான். இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, பெரிய பீத்திட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். நான் ஜாதகமெல்லாம் பெருசாக எனக்கு தெரியா அப்படி இப்படின்ட்டுலாம் ரொம்ப பில்டப் போட்டு மாதிரி இருந்தேன். காலமேகன் ஒருத்தர் வந்து ஃபோனில் சொன்னார், ஐயா நீங்கள் அங்கேயும் இங்கேயும் தேட வேண்டாம், தங்கவாண்டி ஐயன்னு ஒருத்தர் இருக்கார், சென்னையில் இருக்கார், நீங்கள் அவங்ககிட்ட ஜோதிடம் படிங்க அப்படின்னார். அவர் நண்பர். ஏன்னா அவர் கூட நான் தொடர்ந்து இன்னும் சொல்லப்போனால் நான் முதல் முதல்ல மகரிஷி ஐயா தயானந்த லால் கோயம்புத்தூர் செல்வபுரத்தில் இருந்தார், அவர்கிட்ட முதல் குருமார்கள். அதுக்கு முன்னாடி என் குடும்பத்திலேயே வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய தண்டபாணி ஐயா அவர் குருமார்கள், அவரையும் வணங்கிக்கிறேன். அதே போல் திருப்பூர் கோபாலகிருஷ்ண ஐயா குருமார், அவரையும் வணங்கிக்கிறேன். தாராபுரம் எல்டி துரைசாமி ஐயா அவங்களையும் வணங்கிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜெமினி ஸ்கூல் ஆஃப் astrology யில் காளிமுத்து அண்ணா, செல்வம் அண்ணா, கோபாலகிருஷ்ண ஐயா அவங்களையும் வணங்கிக்கிறேன். இப்பவும் தொடர்ந்து எனக்கு எல்லா காலத்துலேயுமே சிறந்த குருவாக இருக்கக்கூடிய தங்கவாணி ஐயாவை நான் மனசார வேண்டிக்கிறேன். முதல் முதல்ல ஃபோனில் அறிமுகமாகறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஆகும், சாப்பாடு டைம் தான், கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நான் இது சொல்ல வேண்டிய கட்டாயம்.
ஃபோனில் அறிமுகமாகறாரு. நான் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு ஃபோனில் சொல்கிறேன். அவர் சென்னையில் இருக்கார், நான் கோயம்புத்தூர் பக்கம் கிராமத்தில் கேரளா பார்டரில் உட்காந்துருக்கேன் என் வீட்டில். எல்லாம் பொதுவாக சில விஷயங்கள் பேசிட்டு, ஐயா நீங்கள் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஆள் அலுவலகம் ஒரு புளிய மரத்தடியை மூங்கில் கூரை போட்ட பனையோலை ஷெட்டுக்கடியில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்டார். அதுதான் உங்கள் ஆஃபீஸுன்னு சொன்னார். நான் அப்படியே மெய் சிலிர்ந்து வெளியே ஓடி வந்தேன். ஏன் அப்படின்னா, எங்கே நம்ம ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வந்துட்டார் எடுக்கு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நினச்சி வெளியே ஓடி வர்றேன். ஓடி வந்து பார்த்தா அவரை காணோம், இவரையும் காணோம். இது எப்படி சொல்கிறது? யோசிங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. இது எப்படி ஒரு புளிய மரம், ஒரு பனையோலை, மூங்கில் ஷெட்டு, இதை எப்படி ஜாதகத்தில் எனக்கு சொல்கிறது? எனக்கு கெட்ட வெட வெடன்னு எல்லாம் முடிஞ்சு போச்சு, அத்தனையும் போச்சு. நம்ம இது வரைக்கும் படிச்சது பிறகு அத்தனையும் வேஸ்ட், எதுவுமே நம்மளுக்கு திருப்தி இல்லை. அப்போவே ஃபோன் பண்ணி ஐயா உங்களை நான் சந்திச்சாகணும்னு அடுத்த நாள் காலையில் ஆறு மணி ட்ரெயின் ஏறிட்டேன் கோயம் சென்னைக்கு. அன்னைக்கு போய் சந்தித்தவன் தான். கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக அவரோடு தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு நுட்பமான விஷயங்கள் ஐயா உங்கள் ஜாதகத்திலேயே இந்த விஷயம் இருக்குது அப்படின்னார். அப்போது கன்னி லக்கணம் அஞ்சில் சனிக்கேது, பத்தில் சூரியன். சூரியன் கூரை, சனிக்கேது வந்து புளிய மரம், பனையோலை கேது. இந்த பாயிண்ட்டை ஐயா தான் எடுத்து கொடுத்தார். நான் இவருக்கு பெருமை சொல்லணுங்கிறக்காக இல்லை, ஏன்னா இத்தனை விஷயம் இங்கே பொதிஞ்சு கிடக்குது. அப்போ அவரோடு இருந்தால் ரெண்டு விஷயம் சொல்லணுமா இல்லையா? அந்த மாதிரி அதுபோல் இருக்கிற குருமார்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பாரு. சதியா சொன்னார், பதினொன்றில் சுக்கிரன் ராகு, ரெண்டு ஒன்பது குரியர் பதினொன்றில் சுக்கிரன் ராகு, பதினொன்று குரியர் ஏழில் சந்திரனுக்கு. எல்லாம் ஏமாற்றம் இருந்தாலும் வாடிக்கையாளர் தேடி வருது, அது பெண் வாடிக்கையாளர். அதே போல் ஐயா சொன்னார், எனக்கு ஆஃபீஸுக்கு பின்னாடி பெண்கள் தான் அதை தொழில் பண்ணுற இடம்னாரு. ரிஷபத்தில் கிரகம் இல்லாமல் ஆஃபீஸ் உங்களுக்கு இருக்காது. ரிஷபத்தில் கிரகம் இருக்கணும், அப்போ தான் பெண்கள் வாழும் பகுதி அப்படிங்கிற பாயிண்ட் ஐயா தான் சொன்னார். நானும் நாகராஜ ஐயாவும் வந்துங்க கிட்டத்தட்ட மேசத்துக்கு மட்டுமே மூன்றரை மணி நேரம் எடுத்தார் ராசிக்காரத்துவமா கோயம்புத்தூர் லாட்ஜில் வச்சு. ஐயா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நானும் நீங்கள் ஜோதிர்லிங்கம் மூணு பேர் படித்தோம். மூணு பாவம் தான் எடுத்தார். சாயந்தரம் நாலரை மணி ஆகி போச்சு. மேசம், ரிஷபம், மிதுனம், இந்த மூணு பாவத்துக்கு ராசிக்காரகத்துக்கு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நாலரை மணிக்கு மூணே மூணு பாவம் தான் படிச்சு முடிச்சார். ராசிக்காரகத்தை அத்தனை விஷயத்தை அப்டேட் பண்ணி கொடுத்தார். நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய அப்டேட் ஆகிட்டு இருக்கிறேன் இவர் கூட. அது மாதிரி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் இப்போ ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டேன். நான் பெரும்பாலும் வந்து ஜோதிடம் பார்ப்போம், வெளியில் கொண்டு வந்து ஐயா தான் பேசுறதுக்கு. இது ரெண்டாவது மேடை வந்திருக்கிறேன் போயிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பள்ளி திருச்செங்கோட்டில் பேசிக்கிறது ரெண்டாவது மேடை. நான் சிம்பிளாக சொல்ல போனால் இப்போ ஒன்பதாம் பாவத்தை பற்றி ஐயாவுக்கு ஒரு குரு மரியாதை செஞ்சிடலாம் அப்படின்னாரு. ஒன்பதாம் பாவத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒன்பதாம் பாவம்னா பாக்கியம். ஒன்பதாம் பாவம் சிறப்பட்டுச்சுன்னா அனைத்து பாக்கியம் அவருக்கு வந்தே தீரும். இது மாற்ற முடியாத விதி.
அந்த ஒன்பதாம் பாவம் ஜாதகருக்கு பாக்கியமாகும். ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு எட்டா வந்து பணம், பெரும் பணத்தை சொல்லக்கூடிய பாவமாக ஒன்பதாம் பாவம் இருக்கு. அதே போல சகோதர பாவம் எடுத்து மூணாம் பாவத்துக்கு அது ஏழாம் இடம். மூணாவது தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரையும் கூட்டாளிகளையும் சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் பாவம். அப்ப இந்த ஒன்பதாம் பாவம் நல்லானா தம்பிக்கு நல்ல கூட்டாளி நல்ல மனைவி வரணும் இல்லைங்க ஐயா, அதுதாங்களே. நாலாம் இடம் கடகம். கடகத்துக்கு தாயினுடைய வேலையை சொல்லக்கூடிய இடம், அவங்களுடைய உத்தியோகத்தை சொல்லக்கூடிய காட்டக்கூடிய இடம். அதே போல் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் உடல் நோய் சம்பந்தப்பட்ட இடத்தையும் சுட்டி காட்டு சுட்டி காட்டுற கடகம். கடகத்துக்கு ஒன்பதாம் இடம் ஆறாம் இடம். அதே போல் சிம்மம் குழந்தைகளுக்கு உயர்கல்வி சொல்லக்கூடிய நல்ல அந்தஸ்து புகழ் கௌரவமாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான் ஒன்பதாம் பாவம் பலம் பெற்றிருந்தால் குழந்தைகள் நல்ல உயர்ந்த அந்தஸ்தோடு இருப்பார்கள். அதே போல் ஆறாம் இடம் ஒருத்தருக்கு தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பலமாக இருக்குன்னா ஆறாம் பாவத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்போ ஒன்பது பலம் பெற்றா ஒருக்கு நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல சுகமான நாட்காலி, அதாவது நல்ல ஒரு பதவி அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னு ஜாதகத்துக்கு கிடைக்குங்கிற ஒரு விஷயம். அதே போல் மனைவி ஸ்தானத்துக்கு அது ஆபரண ஸ்தானமாக மூணாம் இடம் கழுத்துங்கிற பாவம் வருது. நல்ல ஒரு உரிய காலத்தில் திருமணமாகக்கூடிய பாவம் மனைவிக்கு, ஆபரணம் சொல்லக்கூடிய ஒரு இடம். எட்டாம் பாவத்துக்கு அது ரெண்டாம் பாடம், பெரும் சொத்து, பணம், பினாமி, பினாமி பணம், அளவுக்கு அதிகமான பணம், அதாவது வேறு வேறு, அதாவது நம்ம சொந்த பணம் இல்லாமல் மற்றவங்களோட கையை ஆளக்கூடிய தன்மை உள்ளதான் எட்டாம் இடம். அதுக்கு ரெண்டாம் இடம் பலம் பெற்றால் அந்த மற்றவங்களுடைய பணத்தை அனுபவிக்கலாம். எட்டாம் இடம் ஐயா சொல்லுவார் பினாமி சொத்துன்னு. ஐயா சரிதாங்களா? அதே போல் பத்தாம் இடத்துக்கு அது பன்னெண்டாம் இடம். ஒரு ஜாதகருக்கு ரெண்டாவது தொழில் ரெண்டாவது சொத்தை குறிகாட்டக்கூடிய இடம் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம். பதினொன்றாம் இடம் எடுத்தீங்கன்னா அது லாபஸ்தானம். இப்போ தான் சக்தி குறையா சொல்லி வச்சார். பதினொன்றாம் இடத்துக்கு பதினொ பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம். அப்போது மூத்த சகோதரம், சித்தப்பா, இந்த இவங்களுக்கெல்லாம் நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில்களுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்படைய வைக்கும். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன சுகபோகத்துக்கு பத்தாம் இடம். ஒருத்தருக்கு கர்ம புத்திரம் இருக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடம் பலம் பெற்றுச்சுன்னா அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு பத்தாம் இடமா கர்ம புத்திரம் உண்டுங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச இன்னும் பாவங்களில் காரங்கள் எடுத்து பேசினா நிறைய பேசலாம். நான் எழுதிட்டு வந்துக்கிறேன். எங்கே முகுந்தன் முரளியா இருக்காருங்களா? பேசலாமா? சரி, அடுத்து எல்லாம் ஜோசியம் பார்ப்போம், டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. ஜாதகத்தை பார்த்துறோம், கட்டத்தை பார்த்துறோம், சொல்லிட்டு போயிடலாம். ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, நாம் வெளியில் இருக்கிறோம், அவருக்கு ஒரு பதில் சொல்லணும். எப்படி சொல்கிறது? ஐயா கிட்ட படித்த ராசிக்காரத்துவம், திருப்பூர் ஜிகே ஐயா கிட்ட படிச்சுக்கிட்ட ஆறிடம் ஜாமக்கோள் பிரசன்னம், ஜெமி ஸ்கூலில் சொல்லி கொடுத்த பிரசன்னத்தில் மெருகூட்ட விஷயம், இவங்களையெல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு வச்சுக்கிட்டு எனக்கு தெரிந்த ஒரு சில சின்ன tips. நேற்று எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார், நைட்டு ஏழு மணி நாற்பத்தோரு நிமிஷம். உங்களுக்கு ஆறுடத்தை பற்றி தெரியுமோ தெரியாதோ தெரியாது, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கோச்சாரத்தை ஞாபகப்படுத்திடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த கோச்சாரம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் தான் பிரசனத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ண முடியும். இப்போ கோச்சாரம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் இன்னும் இல்லை, ரிஷபத்தில் கிடையாது, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரனும் புதன், சிம்மத்தில் வந்து சூரியன் கேது, கன்னியில் வந்து செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வந்து சனி. இன்றைய கோச்சாரம் ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம். அதாவது ஐந்து ஐந்து நிமிடம் பன்னெண்டு ஒரு மணி நேரத்தை பன்னெண்டு பாகமாக பிரித்து ஒரு ராசிக்கு ஐந்து நிமிடமாக பிரித்து ஒரு நட்சத்திரத்துக்கு ரெண்டு நிமிஷம் பிரித்து எடுத்து பாருங்கள். எப்படி பிரிக்கணும்னு உங்களுக்கு கால்குலேஷன் சொல்கிறேன். என் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்க. தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி அஞ்சு ஏழு சைபர் ஏழு ஆறு நாலு ஏழு. ஐயா என்ன இருக்க சொல்கிறேன், தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி ஐந்து ஏழு ஆறு நாலு ஏழு. இது வந்து என் வாட்ஸ்அப் நம்பர். சில நேரத்தில் நான் கேரளா பார்டருக்குனால கிடைக்காது. இன்னொரு நம்பர் நோட் பண்ணிக்கங்க, மூணு ஒம்பது ட்ரிபிள் நைன் நாற்பது நாற்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் சரி, ஒருவேளை எடுக்க முடியலன்னா தான் சிரமம். எடுத்துட்டான்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு அப்போயே பதில் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை மெத்தட். இதில் ஏற்று ஏழே முக்கால் ஏழு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வாடிக்கையாளர் கூப்பிட்றாரு. எங்கள் அப்பா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டேன், சரி சரி நடந்துட்டு இருக்குது. ரெண்டே முக்கால் போயிட்டாங்க, ஏழே முக்கால் ஆச்சு, இன்ன வரைக்கும் வரல. நல்லா நல்ல முறைக்கு ச சிசேரியன் முடிஞ்சிருக்குமா, வந்துடுவாரா, சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டார். நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், கொஞ்சம் லேட் ஆகும், நீங்கள் உடனே கொடுக்குமா வர மாட்டார், கொஞ்சம் டைம் எடுக்கும், கட்டாயமாக சிறப்பாக முடியும் அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா காலபுருஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்தில் நாற்பத்தி ஓராவது நிமிஷத்தில் தனுசுல வந்து கேது நட்சத்திரமான மூலத்தில் ஆறடை ஓடுது. அந்த இடத்த கோச்சார சனி பார்க்குறாங்க, கோச்சார குரு பார்க்குறாங்க, கோச்சார செவ்வாயும் பார்க்குறாங்க. அப்போ செவ்வாய் சனி பார்த்துட்டா அறுவை சிகிச்சை, குரு பார்க்குறாரு, நிவர்த்தி, முழு திருப்தி. கரெக்டாக ஒரு நாற்பத்தி ஆறாவது நிமிஷம் முடிஞ்சு ஏழாவது நிமிஷம், ஏழு நிமிஷம் தான் இருக்கும், நாற்பத்தொன்னுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் தான். உடனே எனக்கு திருப்பி கூப்பிட்டார், ஐயா ஆப்ரேஷன் சக்ஸஸ், ஐயாவை பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு அப்போவே கூப்பிட்டார் எனக்கு. இது நேற்று நாள் சம்பவம். இது மாதிரி இன்னும் நிறைய சம்பவத்தை இங்கே சுட்டி காட்டலாம். இதுக்கு முன்னாடி இன்னொரு சொல்கிறேன், டைட்டில் வின்னர் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி நடக்கு. காலையில் என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாரு, ஐயா இன்னைக்கு ரெண்டு பேர் சூப்பர் சிங்கர்ஸ் கலந்துருக்காங்க, யார் ஜெயிப்பாங்க சொல்ல முடியுமான்னு கேட்டார். கேட்குற நேரம் வந்து மணியை விட்டுட்டேன், நிமிஷத்தை எடுத்து ஜீரோ ஜீரோ புள்ளி பதிமூணாவது நிமிஷம் மிதுனத்தில் திருவாதிரத்தில் ஆறிடும். அப்போ உடனே சொன்னேன், இன்னைக்கு வந்து சாய் சரண் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் ஈவினிங் ரிசல்ட் வந்துருச்சு. ஏன் சாய் சரண்னா மூணாம் இடம் கலை பாட்டு, அங்கே ராகு நட்சத்திரம், சாயா கிரகம், சாய் செந்தில் தான் ஜெயிப்பார்னு அன்றைக்கி சாயந்தரம் சாய் டைட்டில் வந்து சாய் செந்தில். நீங்கள் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண அப்போவே அப்டேட் இருந்துகிட்டே இருக்கணும். ஒருத்தர் ஃபோன் பண்ணால் ஏன் இந்த மணிக்கு பண்ணுறாரு, ஏன் இத்தனை மணிக்கு இதை கூப்பிட்டாரு, என்ன நடக்கும்? எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணும்போது இந்த சட்டை போட்டிருக்கிறியா, இந்த பக்கத்தில் இந்த சம்பவம் இருக்குதா, எல்லாம் ஐயா சொல்லி கொடுத்தது, இந்தந்த அடையாளங்களுக்கு பக்கத்தில் இருக்குதா, ராசிக்காரத்தும் கிரகத்தாரத்தும் பாபாக்காரத்தும் கற்றுக்குங்க கற்றுக்குன்னு கத்திட்டே இருக்கார் அவர். நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிறதில்ல. இன்னும் குறைவ நாள் வந்தாலும் ஜோதிடத்தை தவிர வேறு இன்ன வரைக்கும் என்கிட்ட என்கிட்ட பேசுனதே இல்லை. அதே போல் என் வீட்டில் கேழ்வரகு களி சாப்பிட செய்ய செய்ய தெரியாது எங்கள் வீட்டு அம்மாவுக்கு. அப்போ நாங்கள் பேசிட்டு மத்தியானம் உட்காந்துருக்குறோம். அப்போ அவர் சொல்கிறாங்க, அந்த பக்கத்து வீட்டு பாட்டி போய் கூட்டிகிட்டு வாங்க, அந்த கேழ்வரகு செஞ்சு செய்ய களி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டக்குன்னு டைம் எடுத்து பார்த்தேன். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஐம்பத்தி ஏ ஆறாவது நிமிஷம் முடிஞ்சு ஐம்பத்தி ஏழு மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஓடுது. அந்த அம்மா இன்றைக்கி வந்து களி செஞ்சு கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு. என்ன நீங்கள் ஜோசியம் இதுக்கெல்லாம் ஜோசியம் சொல்லுவீங்க அப்படின்னு என்னை மிரட்டுது எங்கள் அம்மா. சரி ரைட்டு, வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை நீங்கள் போனீங்கன்னா சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவீங்க, நீங்கள் வீட்டிலே இருங்க. சரி என்னை கதவை சாத்தி உள்ளே பூட்டிக்கோ, நான் போகல பூட்டிக்கோ. சரின்ட்டு என்னையும் உட்கார வச்சுட்டு எங்கள் வீட்டம்மா உட்காந்துட்டு என் பையனை அனுப்பிச்சது போய் பார்த்துட்டு சொல்லி. அவன் போய் கொஞ்சம் தூரம் தான், பக்கத்து ஒரு நான் ஒரு பத்து வீடு தான் போயிட்டு திரும்பி வர்றான். ரிஷபத்தில் ஆறடை ஓடுது, சந்திரன் நட்சத்திரத்தில் பையன் ஒரு ஸ்வீட்டை கொண்டு வந்து எங்கள் அம்மா வீட்டம்மாட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா ரெண்டாம் இட உணவு, சந்திரன் நட்சத்திரம், சுக்கிரன் வீடு. ஸ்வீட்டை கையில் கொடுத்துட்டு பையன் சொல்கிறான், யாரா கொடுத்தாங்கன்னு எங்கள் வீட்டம்மா கேட்குது. அம்மா நம்ம வீட்டுக்கு களி செய்யறதுக்கு வருமல்ல, அந்த பாட்டி கொடுத்து விட்டாங்க, அந்த பாட்டி இன்னைக்கு ஊருக்கு போதாம்மா, நாளைக்கு வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லுது. ஐயா ஒவ்வொரு இடத்துலையும் ஜோசியமாக பாருங்க. நான் சொல்றது அதுதான், எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம இடத்துல கேட்கிற கேள்விக்கு டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்லுங்க. வந்துட்டு பயந்துக்க வேண்டாம். எதுக்காக பயந்துக்கிறீங்க? அதே போல் ஒரு டெய்லர்கிட்ட சட்டை கொடுக்க போனேன், துணி கொடுக்க போனேன். அங்கே கொண்டே கொடுத்தா என்னாச்சு, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி யார் நட்சத்திரம்? ஓ ரைட்டு ஐயா, நான் சொன்ன டைம் நீங்கள் தன சட்டை தைக்க போகிறதில்ல, கொடுக்க போகிறதில்ல. ஆ நான் ஜோசியர், எப்படி நீங்கள் என்னை சொல்ல அப்படின்னு. கண்டிப்பாக டேட் டைம் கொடுங்க, நான் வர்றேன்னாச்சு. அதே டேட் டைம் போனேன், சட்டை ரேக்லேருந்து கீழே இறங்கவே இல்லை. அன்னைக்கும் மறுபடியும் அதே உத்திரட்டாதி நட்சத்திரம். திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், டேட் சொல்கிறேன், இல்லை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன்னாச்சு. திருப்பியும் நீங்கள் தவணை சொல்லுவீங்க, கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு. அதே போல் ரெண்டாவது தடவை போகும்போதும் சட்டையெல்லாம் தைச்சிட்டாரு, பட்டன் வைக்கல. ஐயா நான் எப்பவுமே மணியை பார்த்தா இருக்கணும். நீங்கள் ஃபோனை கையில் வச்சுட்டே இருப்பேன். எப்போ பார்த்தாலும் ஃபோனு டைம், எந்த நிமிஷம், எந்த ஆறுடம், எந்த லக்கணம், எந்த ராசியில் ஓடுதுன்னு, இதை தவிர வேறு தொழில் தொழிலே இல்லை எனக்கு. இப்போ எல்லா கஸ்டமரு ஃபோனில் தான் பேசுவாங்க. நேரில் வர்றவங்க சில, ஆனால் ஜாதகத்தில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ ஐயாக்கெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ஜாதகத்தை போட்டு பின்னி பிறந்துட்டு போயிடலாம், அது வேறு விஷயம். ஆனால் உடனே பதில் சொல்கிறதுக்கு என்ன வழி? இந்த மாதிரி பல மெத்தட் இருக்குதுங்க. இப்படி இந்த ஆறு இடத்தை மாற்றி சொல்ல, என் பேரே ஆறு இடம் தேவராஜன் தான் வச்சுட்டார்.
ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் பேசிக்கிறேன். இது மாதிரி போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி, இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிச்சிடறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நமக்கு வாடிக்கையாளர், நான் வந்து கைலாஸ் யாத்திரை போகிறேன், இப்போ ஏதோ மழை பெஞ்சிட்டு இருக்குதாம்மா, அங்கே வந்து யாத்திரை போகிறதுக்கு பாலம் இடிஞ்சு போச்சாம்மா, எனக்கு சரியான முறையில் அந்த யாத்திரை நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குங்க. அதே தனுசு ராசியில் மூலத்தில் நாற்பத்தி ஒன்றாவது நிமிஷத்தில் ஆறுட ஓடுது. நான் அப்பவும் சொல்லிட்டேன், கன்ஃபார்மாக நீங்கள் கோயிலுக்கு போகிறது உறுதின்ட்டேன் நான். ஏன்னா காலபுருஷங்கிறதுக்கு ஒன்பதாம் வாரத்தில் ஆறுடா கோயில் போகிறாங்க, ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்து போவீங்க, வழி மாறி போவீங்க. ஏன்னா சனி பத்தாம் பார்வையை பார்க்குது, குரு ஏழாம் பார்வையை பார்க்குது. அதே போல் கைலாஸ் போயிட்டு திருப்திகரமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்படி சொல்லலாம், நிறைய போய் சேர்க்கலாம். ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிறாங்க. ஜீரோ ஜீரோ ஒன்று மேசத்தில் கேது நஷ்டத்தில் ஆறுட ஓடுது. அட்மிட் பண்ணிட்டாரு, ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க, ரொம்ப சிவியர்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டாங்க. ஐயா ஒரு ஒன்றரை மணி நேரம், அதிகபட்சம் ஒன்றரை நாள், இது தாண்டினா தான் பதில் சொல்லுவேன், ஒன்றரை மணி நேரத்தில் ஆள் இல்லை அப்படின்ட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரிந்த நபர்கள் யாராவது இருந்தால் அவங்களுடைய இறப்பு காலத்தில் அவங்களுடைய ஜாதகத்தை சரியாக கையில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாரோட ஜாதகத்தில் ஆனாலும் சரி, அவர் இறுதி ஆனதுக்கு பின்னாடி தகனம் பண்ணும்போதோ எரியூட்டும் போதோ பாருங்க, அவருடைய லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் ஆறடை ஓடாமல் அந்த நிமிஷம் வராமல் அந்த காரியம் நடக்கவே நடக்காது. கூகுளில் வேணால் சர்ச் பண்ணிக்கங்க. அம்மா ஜே ஜே அம்மா என்ன லக்கணம் உங்களுக்கு தெரியும், மிதுன லக்கணம். அதே போல் கலைஞர் கடக லக்கணம், அதுக்கு பன்னெண்டாம் பாவத்தில் ஆறில் ஓடும்போது தான் அந்த பூத உள்ள இறக்கப்பட்டது. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லலாம். அதே போல் ஒரு பயணம் பண்ணும்போது மிது தனுசில் ஆறிட ஓடும்போது நீங்கள் பயணம் பண்ணுங்கள், பயணம் சிறப்பாக இருக்கும். எந்த நேரத்தில் நீங்கள் கிளம்புறீங்களோ அந்த டைம் நோட் பண்ணுங்கள். அந்த நேரத்துலையோ அல்லது திரிகோண நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துக்கும் போய் சேருவீங்க, திருப்பி அந்த இடத்துக்கு வருவீங்க. போக சொல்ல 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 எக்ஸ்ட்ரீமான விஷயங்களை சொல்லலாம். இந்த நேரத்தில் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நன்றி, வணக்கம். குறிப்பாக சொல்ல போனால் என் குருமாருக்கு தான் வணக்கம். இன்ன வரைக்கும் தொடர்ந்து ஏழு வருஷமாக ட்ராவல் பண்ணேன். பயங்கர பீட்டு விட்டுருந்தேன் நான் நல்லா. முதல்ல எளிமையான என்னன்னு அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு. இன்றைக்கி எளிமையாக இருக்கிறதுக்கு அதுவும் காரணம். ஜோதிடத்தில் நானும் ஒரு சிறப்பான இடத்துல இருக்கிறதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணமாக அவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பான முறையில் அவருடைய ஆருடம் நுணுக்கத்தையும் அதை பற்றி தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஆர்வத்துக்கும் ஒரு உத்வேகத்துக்கும் சிறப்பான முறையில் ஒரு நுணுக்கத்தை அழகான முறையில் பலன் சொன்னார். உண்மையிலுமே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்முடைய தேவராஜ் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டல்.
ஒரு நண்பர் கடிகார பிரசன்னம் பார்க்குற நண்பர் ஒரு நாள் போன் போட்டார். எனக்கு முன்ன மாதிரி இப்போ கடிகார பிரசன்னத்தில் பலனே வர்றதில்லை, எவ்வளோ நாளான்னு. ஒரு பத்து நாளாக வர்றதில்லைன்னாரு. டயத்தை கேட்டேன். கேட்டவொன்னு சொன்னேன், பத்து நாளாக வாட்சி ஓடலை, சரி பண்ணுனேன். கடிகாரத்தை பார்த்தவனு உள்ளே பார்க்கணும்ல. என்னங்கய்யா? ஆமாம். அப்புறம் ஒரு நண்பர் ஓர பார்த்து தான் செய்வார். நான் சொன்னேன், எல்லா நேரத்துலையும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, முக்கியமானதுக்கு மட்டும் பாருங்க, உங்களுக்கு கஸ்டமருக்கு மட்டும் ஓர பாருங்க, உங்களுக்கு பார்க்காதீங்க என்ன. நோ நோ அப்படின்ட்டார். ட்ரெயினுக்கு போகிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் மனைவி மக்களை போய் வெயிட், மூணு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணு, சுக்கரவாரம் வரட்டும்னார். உள்ளே போனார், வந்தே பாரத் போயிடுச்சு.
மிக சிறப்புங்க, ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக.